அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து சூப்பரான நெஞ்செலும்பு சூப்பு தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி எலும்பு கொஞ்சம் கொழுப்போடு தருவாங்க. அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரல் இதெல்லாம் ஒரு கால் கிலோ இதெல்லாம் சேர்த்து இது வந்து நம்ம சூப்பு தான் வைக்க போகிறோம். சூப்பு வச்சுட்டு மிச்சம் நம்ம தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சும்மா வந்து மிளகாப்பொடி கொஞ்சம் தக்காளி வெங்காயம் சேர்த்து சும்மா ஒரு தண்ணி குழம்பா வச்சு இட்லி தோசை அதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் ஊற்றிக்கலாம். ஆனால் அதற்கு முன்னாடி நம்ம சூப்பு எடுத்ததுனால கொஞ்சம் சத்தெல்லாம் கொஞ்சம் சூப்பில் வந்துடும். கொஞ்சமாக அப்புறம் நம்ம அந்த தண்ணியை கொஞ்சம் வச்சுக்கிட்டு அதோட கொஞ்சமாக மிளகாப்பொடி மல்லிப்பொடியெலாம் போட்டு சும்மா ஒரு தண்ணி குழம்பா வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சூப்புக்கு என்ன ரெடி பண்ணிக்கலாம் பார்ப்போம். இது வந்து நல்லா கழுவி மூணு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்ல மட்டனாக அந்த மாதிரி வெள்ளாட்டு கறி பார்த்து வாங்கிக்கோங்க. இது மாசமாக இருக்கவங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். குழந்தை பெற்றவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். இந்த ப்ரோட்டீன்லாம் நமக்கு சேர்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மட்டன் சிக்கன் அதெல்லாம் கொஞ்சம் எப்போவாவது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாதிரி நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இந்த கொழுப்பெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் இப்போ ஒரு மூடி ஒரு ஸ்பூன் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன், சின்ன ஜீரகம். இது கூட சும்மா ஒரு அஞ்சாறு வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஏன்னா மிக்சிக்கு பத்தாது, கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சமாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இந்த கழுவி வச்சுக்க மட்டனை வந்து நம்ம வந்து குக்கரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு நாலு விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். எடுத்து அந்த தண்ணி மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சூப்பு தாளிக்கிறதுனா கொஞ்சமாக ஒரு பாதி தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி ரொம்ப தேவையில்லை. நாங்கள் வந்து எப்போவுமே தாளிக்கிறது இல்லை. ஆனால் சில பேர் வந்து தாளித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால ஒரு பாதி தக்காளியும் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து காரத்துக்கு நம்ம மிளகுத்தூள் தான் போட போகிறோம். பச்சை மிளகாய் இதெல்லாம் போடுறதில்ல. இப்போ இது எல்லாத்தையும் கழுவுன மட்டனை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இது கூட இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு குக்கர் அடுப்பில் சேர்த்து வச்சு இந்த மட்டன் வந்து எலும்பை வந்து அதில் வேக போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்குவோம். அதுமாதிரி ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். அப்புறம் நம்ம சூப்பு குடிக்க போகும்போது வேணால் உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அஞ்சாறு சின்ன வெங்காயமும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் குழம்புக்கு தனியாக நம்ம மறுபடியும் வேணால் வேக வச்சுக்கலாம். இப்போ சூப்பு இருக்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பு வந்து லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ஜீரகத்தையும் வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்குவோம். வெங்காயம் சீரகம் அரைச்சதை வந்து அதில் சேர்த்து கலந்து விட்டோம்னா அதை சேர்த்து கொதி வந்துடும். அப்புறம் நம்ம தனியாக ஒரு தரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. அப்புறம் சும்மா தாளிச்சிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி அலசி கழுவி ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு அஞ்சு விசில் விட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட மட்டன் வந்து நல்லா அஞ்சு விசில் விட்டு எடுத்தாச்சு. அதாவது மட்டன் கிடையாது, எலும்பு, எலும்போடு சேர்ந்த கறி. இதை வந்து இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம்.
இதுக்கு நமக்கு வந்து சூப் மட்டும்தான் தேவை. அதனால் நம்ம வந்து தண்ணியை மட்டும் இருத்துட்டு நம்ம தாளித்து விட்டுக்கலாம். தாளிக்கிறதில்ல, நாங்கள் வந்து இப்படியே சாப்பிட்ருவோம். அம்மாலாம் இப்படி தான் கொடுப்பாங்க. அந்த வெங்காயம் ஜீரகம் மட்டும் அரைச்சி அது கொதிக்க வச்சு அப்படியே குடித்தா போதும். பாருங்கள், அந்த இதில் உள்ள கொழுப்பு எப்படி கரைஞ்சிருக்கு பாருங்கள். நம்ம சூடாக சாப்பிடும்போது அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. இந்த கொழுப்பெல்லாம் நமக்கு உடம்புக்கு கண்டிப்பாக அவசியம் தேவை. அடிக்கடி சாப்பிடாட்டி கூட மாதத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. பிள்ளைகளுக்கு அவசியம், வளர்கிற பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மூளையெல்லாம் உறிஞ்சி, ஏதாவது என்ன சொல்லுவாங்க இதுக்கு பேர், எங்கள் ஊரில் மூளைன்னு சொல்லுவோம், இங்கெல்லாம் உரியிறதுன்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் உரியிறது அப்படிம்பாங்க. உறிஞ்சி சாப்பிட்றதுனால உரியிறதும்பாங்க. மற்ற இடங்களில் பார்த்திங்கன்னா நல்லி எலும்புன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை வந்து நம்ம தண்ணியை மட்டும் நம்ம இருத்துக்கலாம். இருத்துட்டு தாளிச்சிக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் போல் அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா நம்ம அப்புறம் குழம்பு செய்யும்போது சுத்தமாக நமக்கு சத்து இல்லாமல் வெறும் மிளகா தண்ணி மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் வச்சுட்டேன். இது இப்போ நமக்கு குடிக்க தேவையான அளவு நம்ம இருத்து எடுத்துச்சு. இதை வந்து நம்ம இப்போ லேசாக தாளிச்சிக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சும்மா ஒரு பத்து சோம்பு, ஒரு அஞ்சாறு மிளகு, பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்னதாக கடல் பாசி, அப்புறம் நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் எதுவுமே போடல, அதனால் மிளகு ஜீரக தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படி சேர்த்துட்டு நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு இந்த பாதி தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நான் இந்த சாதா கடாயில் தான் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நமக்கு வந்து நல்லா கொழுப்பு நிறைய இருக்கிறதுனால ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. இப்போ நம்ம சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்குவோம். மிளகு, பட்டை எல்லாமே சேர்த்துட்டேன். சோம்பு உடனே கருகிரும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துருவோம். இந்த சமயத்தில் உங்களுக்கு பூண்டு வேணுனாலும் ஒரு பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பூண்டெல்லாம் சேர்க்கலை. இதுவே நமக்கு மிளகு உப்பு எல்லாம் சரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேணால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு ஒரு பிஞ்ச் போல். இப்போ நம்மளோட தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சூப்பை சேர்த்துக்குவோம். பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். அந்த வெங்காயம் வேக போட்டதெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஜீரகம் அரைச்சது. சூப்பரான நம்மளோட எலும்பு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கொதிக்க விட வேண்டியதில்லை. இப்போ நம்ம தேவைக்கு தகுந்த அளவு மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக இந்த வெயில் நேரத்தில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இப்போ நம்மளோட எலும்பு சூப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த ஈரல் ஈரல் கொஞ்சம் தான் போட்டாங்க. நம்மளோட சூப் வந்து சூடாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
நாங்கள் ஆல்ரெடி தக்காளி எல்லாமே போட்டு தாளிக்கிறதில்ல, சும்மா அப்படியே இந்த ஜீரகம் போட்டு அரைச்சி ஊற்றுறதோட அப்படியே எடுத்து ஆளுக்கு ஒரு டம்ளர் கொடுத்துருவாங்க அம்மா. இப்போ நான் வந்து பக்கத்துலலாம் சொன்னாங்க தாளித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு, அதுக்காக தாளிச்சு விட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான எலும்பு சூப்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. நம்மளோட ஈரல் எலும்பு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு இந்த பிள்ளைகளுக்கு லீவ் நேரத்தில், அந்த வெயில் நேரத்தில் சூட்டுக்கு இது ரொம்ப நல்லது. அதனால் இந்த சூப்பு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த வெயில் நேரத்தில் இந்த ஃபைல்ஸு பைல்ஸு தொந்தரவெல்லாம் வராமல் இருக்கும். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். சூப்பரான நம்மளோட எலும்பு சூப் ரெடி ஆயிடுச்சு.